தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் முதல் விஷயமே வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே எனக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு ட்ரம்ப் கடுமையான ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காரு. அப்படி இல்லாட்டினா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டால், அவ்வளோதான், நான் ஓகேன்னு சொல்லிடுவேன் இஸ்ரேலுக்கு. இஸ்ரேல் வந்து உங்களை ஒட்டு மொத்தமாக அழிக்கிறக்காக கேட்டுட்ருக்காங்க, நான் தான் தடுத்து வச்சுட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே, ஞாயிற்றுக்கிழமைனா என்ன, நமக்கு அவ்வளோதான், இன்னும் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கூட இல்லைன்னு தான் சொல்லணும். ஞாயிற்றுக்கிழமை இரவுக்குள்ளே நீங்கள் முடிவை சொல்லினா உங்கள் கதையெல்லாம் முடிச்சிருவோம், அடுத்தடுத்து குண்டுகள் போடுவோம், காசால பல முனை தாக்குதல் பண்ணுவோம், இதுவரையும் நீங்கள் பார்த்ததெல்லாம் போரே இல்லைன்னு நீங்கள் சொல்ல போகிறீங்க, அதை மிஞ்சக்கூடிய போரை நாங்கள் செய்ய போகிறோம், ரொம்ப வந்து கடுமையான விளைவுகளை நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ட்ரம்ப் மிரட்டியிருக்காரு. எந்த அளவுக்கு பகிரங்கமாக மிரட்டிட்டு இருக்காங்க பாருங்கள். அது என்ன ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே அப்படின்னு கேட்டாங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செப்டம்பர் முடிஞ்சு அக்டோபர் ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அக்டோபர் பத்தாம் தேதி, இந்த மாதத்துடைய பத்தாம் தேதி ஒரு மீட்டிங் வந்து போடுறாங்க. எதுக்காகனா, ஆஸ்கர் நோபல் பிரைஸ் கொடுக்கக்கூடிய அந்த டீம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நாளில் தான் வந்து மீட்டிங்கெல்லாம் போட்டு அவங்க வந்து டீம் டிஸ்கஷன்லாம் போய் யார் கொடுக்கலாம்னு முடிவு பண்ணுவாங்க. அந்த பத்தாம் தேதி என் பேர் வரணும்னா அதுக்கு முன்னாடி நான் காசாவுடைய போரை நிறுத்தணும். ஏன்னா நான் இதுவரை ஏழு போரை நிறுத்திட்டேன், இது எட்டாவது போர். அது கரெக்டாக வந்து அந்த டீம் முடிவு பண்ணக்கூடிய நேரத்தில் காசா போரை மட்டும் நிறுத்திட்டேன்னா கன்ஃபார்மாக எனக்கு தான் அந்த நோபல் ப்ரைஸு. எனக்கு கொடுக்காட்டினா நீங்கள் வேறு யாருக்கு கொடுப்பீங்க? இது எனக்கு கொடுக்காட்டினா எனக்கான அவமானம் கிடையாது, அமெரிக்காவுக்கே ஆன அவமானம்னு சொல்லிட்டு என்னென்ன பேசி வச்சிருக்காரு தெரியுங்களா ட்ரம்ப்பு. இவர் எங்கேயோ ஏழு போரி நிறுத்தின மாதிரி பேசுகிறாரு. ஏழு போரி ஆரம்பிச்சு விட்டு ஆயுதத்தை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு ஆயுத பிஸ்னஸ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நிறுத்தி வச்சிருக்காரு. அதில் வந்து இந்தியா வேறு என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் போகிற ட்ரம்ப் நிறுத்தவே கிடையாதுன்னு சொல்லிட்டு மோடி அவர்களே வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வந்து ட்ரம்ப்பே என்ன பண்ணிக்கிறாரு, ஆட் பண்ணிக்கிறாரு. உலகத்தில் யார் சண்டை போட்டு சமாதானமானாலும் இவங்க தான் பஞ்சாயத்து செஞ்சு வச்சதாக இவங்களுக்கு ஒரு நினைப்பு இருந்துட்டு இருக்கு. அதில் காசா விஷயத்தை பஞ்சாயத்து செஞ்சோம் அப்படிங்கக்கூடிய நல்ல பேரை வாங்கணும்னு சொல்லிட்டு தான் துடியாக துடிச்சிட்டு இருக்காங்க. இதை புரிஞ்சுக்காத சவுதி போன்ற நாடுகளும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் வரவேற்கிறோம், இந்த ஒப்பந்தம் நல்ல ஒப்பந்தம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சவுதி தரப்புலேருந்தே இளவரசரே சொல்லியிருக்காரு. இதை நம்ம என்னன்னு சொல்கிறதுனே தெரியல. இது ஒரு முட்டாள்தனமான அறிவிப்பு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைகிறதுக்கான எந்த விஷயமுமே அந்த ஒப்பந்தத்தில் இல்லை. அதை தான் வந்து செயல்படுத்த சொல்லி ட்ரம்ப் கேட்டுட்ருக்காரு. அது சரியா இருக்குன்னு சொல்லிட்டு சவுதி சொல்லியிருக்காங்க. அதை சொன்ன கையோட இன்னொன்று சொல்லியிருக்காங்க, பாலஸ்தீனத்தை இப்போது நிறைய நாடுகள் தனி நாடாக அங்கீகரிச்சிச்சே, பிரான்ஸ் எல்லாம், அதெல்லாம் யாரால, எல்லாம் சவுதியால் தான் அப்படின்னு இருக்காங்க. இது எப்படி வந்து சரி வரும் பாருங்க. ஒரு பக்கம் வந்து பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிறதுக்காக நாடுகளை திரட்டினதும் நாங்கள் தான் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ட்ரம்ப் வந்து பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரமே தரமாட்டோம், ஆனால் வந்து போரை நிறுத்தணும்னு சொல்கிறாங்க, அதையும் நாங்கள் தான் சொல்கிறாங்க. இப்படி வந்து பார்த்திங்கன்னா முரண்பட்ட விஷயத்தை ஒரே நேரத்தில் சவுதி வந்து இதையும் நாங்கள் தான் செஞ்சோம், அதையும் நாங்கள் தான் செஞ்சோம்னு சொல்லியிருக்காங்க. இவங்களே புள்ளையும் கிள்ளி விட்டுக்கிறாங்க, இவங்களே தொட்டிலேயே ஆட்டி விட்டுக்கிறாங்க. இதனால் பாலஸ்தீனத்துக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. காசாவுடைய போராளிகள் வந்து இன்றைக்கி கூட வந்து அதை பற்றி பேசிட்டு தான் இருக்காங்க. நாங்கள் தீர்க்கமான முடிவை மக்களுடைய நலன் கருதி எடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் வந்து இப்போ அவங்க ஓகேண்டே சொன்னாலும் கூட இவருக்கு நோபல் பிரைஸ் கொடுத்தா உலகமே காரிதான் துப்பும். யாராவது நம்புவாங்களா இவங்க பண்ணக்கூடிய காரியத்துக்கு? அதுவும் மிரட்டுறா இருப்பாருங்க, என்ன பண்ண போகிறோம் தெரியுமா அவங்களைய, அவ்வளோதான், இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே என்ன வேணால் நடக்கும், காசாக்குள்ளே அழிச்சு தள்ளிடுவோம் அப்படி இப்படின்னு மிரட்டுறாரு. இதில் வேறு இவருக்கு நோபல் பிரைஸ் வந்து கொடுப்பாங்களா அப்படிங்கிறது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. பத்தாவதுக்கு வந்து எப்படி இருந்தாலும் காசாவில் இருக்கவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஒத்துக்காட்டினா கண்டிப்பாக இவருக்கு நோபல் பிரைஸ் கிடைக்க போகிறதில்ல. கிடைக்க போகிறதில்லைங்கிறதுக்கு மேலே இவர் உடனே என்ன பண்ண போகிறாரு, அழிக்கிறதுக்கான முடிவுகளை எடுத்துருவார். அப்படி அழிக்க ஆரம்பிக்கிறப்ப என்ன பண்ண மாட்டாங்க, நோபல் பிரைஸ் குழுவே கொடுக்க மாட்டாங்க. எப்படி இருந்தாலும் இந்த தடவை வந்து ட்ரம்ப்புக்கு கிடைக்காது. அவருக்கு எல்லா பதவியும் பார்த்துட்டாரு, சம்பாதியும் பார்த்துட்டாரு, சம்பாதனையும் பார்த்துட்டாரு. அவார்டு தான் வந்து அவருக்கு ஒரு பெருமையை சேர்த்துன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்காரு. ஆனால் காரியத்தில் ஒன்றும் இருக்காது, பெருமைக்கு வாங்கி கூச்சுக்கணும்னு நினச்சிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா எகிப்து எகிப்து இன்றைக்கி என்ன சொல்லி வச்சுருக்காங்கன்னா, மக்கள் வந்து ட்ரம்ப்புடைய விஷயத்தை வரவேற்கிறாங்க, மக்களுக்கு பிடிச்சிருக்க அந்த ஒப்பந்தம்னு இருக்காங்க. எந்த மக்களை சொல்கிறாங்கன்னு தெரில, உலக மக்களே இதெல்லாம் ஒரு தீர்ப்பாங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. இது பேர் சமாதானமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் எகிப்து சொல்கிறாங்க, எந்த ஐடியாவில் சொல்கிறாங்கன்னு தெரில. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய போராளிகளுக்கே வந்து இது ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லிக்கிறார். இந்த எகிப்தை பொறுத்தளவுக்கு என்னென்னா, இவங்க வந்து சண்டை போடுறனால காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை இருக்கிறனால செங்கடல் முற்றுகையிடப்பட்டிருக்கு. அது வழியாக வரக்கூடிய வணிக கப்பலுடைய காசு குறைஞ்சி போச்சு. எகிப்துக்கு ஐம்பது சதவீதம் வரி வந்து வர்றதில்லை. இதெல்லாம் சரியாகணும்னா பிரச்சனை முடியணும்னு அவசியம் கிடையாது. அவங்கள அப்படியே இஸ்ரேலோட கோத்து விட்டுறலாம். ஃபஸ்ட்டு அவங்கள என்னமோ பண்ணுங்க, எங்களுக்கு மட்டும் நல்லது பண்ணுங்கிற மாதிரி எகிப்து பேசி வச்சுருக்காங்க. இந்த முஸ்லீம் நாடுகள் ஒரு தெளிவான முடிவே எடுக்காமல் காசாவுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, காசா அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் நியூஸில் வராமல் இருந்துட்டா போதுமே, எதுக்குடா எங்களை போய் அதில் இழுத்துட்டு இருக்கீங்கிற மாதிரி தான் இவங்க எல்லாரும் நடந்துட்டு இருக்காங்க. இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேலிய சிப்பாய்கள் வந்து காசாக்குள்ளே பங்கரில் மாட்டி அங்கேயும் வந்து உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறதாகவும் தகவல்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் தான் இப்போ வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.